சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தமிழ்செல்வியும் ஈஸ்வரியும் ஒன்று சேர்ந்து ராஜாங்கத்தை போஸ்கிட்ட இருந்து எப்படியாவது காப்பாற்றிடணும் அப்படின்னு முயற்சி செஞ்சதுனால வேற ஒரு ரூமுக்கு மாற்றி அவரை கூப்பிட்டு போயிடுறாங்க. இது தெரியாத போஸும் அங்கே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு அவ்வளோ கோபம் வருது. உடனே அங்கேருந்த போலீஸ்க்கு தெரியாமல் வெளியில் வந்துட்டு எங்கே இருக்காங்கன்னு தேட ஆரம்பிக்க, ராஜாங்கத்தை சும்மா விடக்கூடாதுன்ற கோபத்தில் ஒவ்வொரு கதவு வழியாகவும் போஸ் பார்க்க ஆரம்பிக்க, ஸ்டோர் ரூமில் தான் ராஜாங்கம் இருக்கிறாரு அப்படின்ற விஷயம் போஸுக்கு தெரிய வர, கதவை திறங்க அப்படின்னு கதவுக்கு வெளியில் நின்று ரொம்ப கோபமாக சொல்ல, அங்கே உள்ளே இருந்த ஈஸ்வரியும் வேண்டா போஸு, நீ வருவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உன்னால் ராஜாங்க மாமாவுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு நான் தான் அவரை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். நீ அப்படியே கிளம்பி போயிருன்னு சொல்ல, அம்மா நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் இப்படி மாறுவீங்க, அந்த ராஜாங்கத்தை இங்கே கூப்பிட்டு வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உங்களால் ராஜாங்கத்தை கண்டிப்பாக காப்பாற்ற முடியாதுமா, நான் தேடி வந்துட்டேன்ல அப்படின்னு சொல்லும்போது, என்னுடைய அம்மா ஈஸ்வரியே இந்த ராஜாங்கத்தை காப்பாற்றுறதுக்கு இப்படிலாம் செய்வாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு நினச்ச போஸு, நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், பெரியப்பாவை பார்த்துட்டு கிளம்பி போயிடுவேன் அப்படின்னு பொய் சொன்னாதான் அம்மா வந்து கதவை திறப்பாங்கன்னு அதே மாதிரி சொல்ல, உடனே ஈஸ்வரியும் உண்மையை தான் சொல்கிறியா போஸு, உன் பெரியப்பாவை பார்த்துட்டு உடனே கிளம்பி போயிடுவல்ல, உன்னால் அவருக்கு பிரச்சனை வராதில்லன்னு சொல்ல, உண்மையாதாம சொல்கிறேன், நான் எதுக்கு போய் சொல்லணும், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், கதவை திறங்கன்னு சொல்லும்போது தமிழ்செல்வி சொல்கிறாங்க, அத்தை வேண்டாம், அந்த போஸை நம்பாதீங்க, கதவை திறக்காதீங்க, உள்ளே வந்த போஸு என்ன வேணாலும் செய்யலாம், நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு ராஜாங்க மாமாவை இங்கே கூப்பிட்டு வந்திருக்கோன்னு உங்களுக்கு தெரியும்லன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே போஸ் மேலே நம்பிக்கை வச்சு கதவையும் ஈஸ்வரி திறந்துடுறாங்க. உள்ளே வந்த போஸு, இந்த ராஜாங்கத்தை நான் சும்மா விட்டுருவேன்னு எப்படிம்மா நான் சொன்னதை நம்புனீங்க? அது மட்டும் இல்லை, இந்த ராஜாங்கமும் இந்த சேதுவும் என்னை எத்தனை முறை அவமானப்படுத்துகிறாங்க, அப்போல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணி நின்னீங்களே, வீட்டை விட்டே என்னை வெளியில் அனுப்பிட்டாங்க, அந்த வீட்டுக்கு மறுபடியும் வர முடியுமான்னு கூட தெரியல, எங்கே போகிறது என்ன செய்கிறதுன்னு வேலை இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் ஒவ்வொரு நாளும் என் ஃப்ரெண்டுங்க கிட்ட தான் பணம் வாங்கி சாப்பிட்டுட்ருக்கேன். இப்படி ஒரு நிலைமை எனக்கு வரணும்னு தானே இவர் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாரு, அப்புறம் எப்படிம்மா இவரை சும்மா விடுவேன் அப்படின்னு ரொம்பவே கோவமாக ராஜாங்கத்தை ஏதாவது செய்யணும்னு சொல்லி முயற்சி செய்ய, அங்கேருந்த தமிழ் செல்வியும் வேண்டா போஸு, நீ செஞ்ச தப்புக்கு தான் உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாங்க, நீ என்னவோ பெருசாக நல்லது செஞ்ச மாதிரி இப்போ ராஜாங்க மாமாவுக்கு பிரச்சனை செய்யணும்னு வந்திருக்கிறியே, இதெல்லாம் தப்பு. அப்படியே நீ இவரை ஏதாவது செய்யணும்னு நினச்சாலும் இங்கே இருக்கிற போலீஸ் எல்லாம் உன்னை சும்மா விட்டுருவாங்களா? அப்புறம் எப்படி மறுபடியும் அந்த வீட்டுக்கு வர முடியும்? நீ எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்க, வீட்டில் உள்ளவங்களும் உன்னை மன்னிச்சிருக்காங்க, ஆனால் இந்த தப்பை யாரும் மன்னிக்க மாட்டாங்க. கண்டிப்பாக நீ செய்யணும்னு நினைக்கிற வேலையை செஞ்சால் உனக்கு தான் பிரச்சனை அதிகமாகும். ராஜாங்க மாமாவும் விட்டுரு, அவர் ரொம்ப பாவம், அவருக்காக தான் நான் இங்கே இருக்கிறேன், நீ இங்கேருந்து கிளம்பி போயிரு, நீ வந்ததாகவும் இப்படி சொன்னதெல்லாம் நான் யார்கிட்டேயும் சொல்ல மாட்டேன், நான் உன்னுடைய நல்லதுக்காக தான் சொல்கிறேன், நீ நினைக்கிறது என்றைக்கும் நடக்காது, ராஜாங்க மாமாவை காப்பாற்ற நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும் உன்னால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லும்போதே, ராஜாங்கத்தை நான் இன்னைக்கே அனுப்பி வைக்கிறேன், அந்த ராஜாங்கம் இருக்க போய் தானே நீ எல்லாம் இவ்வளோ திமிரா பேசுகிற, அந்த வீட்டோட மருமகளாக இருந்து பெருசாக நீ மட்டும் என்ன சாதிச்சிட்ட, வீட்டை விட்டு தானே வெளியில் வந்திருக்க, ஆனாலும் அந்த குடும்பத்துக்கு நீ ரொம்ப தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல உடனே இங்கே ஈஸ்வரியும் வேண்டாம், தமிழ்செல்வி பேச்சை கேளு, நானே உன்னை பார்க்கணும், உனக்கு புரிய வச்சு இங்கேருந்து அனுப்பணுன்றதுக்காக தான் வந்தேன். தப்புக்கு மேலே தப்பு செஞ்சா நம்ம குடும்பமே அந்த வீட்டில் இருக்க முடியாது. உன்னை பற்றி மட்டும் யோசிக்காத போஸு அப்படின்னு அழுகிறாங்க. யாராவது வாங்க, எங்கள் ராஜாங்க மாமாவை காப்பாத்துங்க அப்படின்னு தமிழ்செல்வி ஒரு பக்கம் என்ன செய்யனே தெரியாமல் வெளியில் யாராவது இருந்தால் உதவிக்கு கூப்பிடலாம்னு நினைக்கிறாங்க. அந்த சமயம் அங்கே வெளியில் வந்த தமிழ்செல்வியும் யாராவது ராஜாங்க மாமாவை காப்பாற்ற வாங்க, இங்கே பெரிய பிரச்சனையே நடக்குது அப்படின்னு சொல்லி வெளியில் இருக்கிற போலீஸையோ இல்லை அங்கே வேலை பார்க்குற யாரையாவது கூப்பிடலாம், உதவிக்கு கூப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த நேரத்தில் அங்கே யாருமே இல்லைன்னு என்ன செய்யன்னு தெரியாமல் நிற்கிறாங்க தமிழ்செல்வி. ஒரு பக்கம் ஈஸ்வரி வேண்டாம் போஸ்ன்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. அந்த சமயம் கருப்பும் சேதுவும் ராஜாங்கத்தை பார்க்கறதுக்காக அந்த வழியாக வர, என்ன இந்த ரூம்ல இருந்து ரொம்ப பெரிய சத்தம் வந்துட்டுருக்கு, யாருன்னு தெரியல அப்படின்னு சேது சொல்லிட்டு, யாரா இருக்கட்டும் மாமா, அப்பாவை போய் முதல்ல பார்ப்போம், அப்பாவோட நிலைமை என்னன்னே தெரியல, அப்பா குணமாகி வீட்டுக்கு வந்தாதான் எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு சொல்ல கருப்பு மறுபடியும் அந்த ரூமை பார்த்துக்கிட்டே போறாரு. அப்பதான் அவருக்கு தெரியுது ஏதோ ரூம்ல பிரச்சனை போல, உதவி செய்யுங்கன்னு அவங்க கூப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன செய்யுது, நாம போய் உதவி செய்யாம நம்ம வேலையை மட்டும் பார்த்தா எப்படி, அங்க யார் இருக்கா என்ன ஏதுன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை கூட்டிட்டு கருப்பு அதே ரூமுக்கு போக, அந்த சமயம் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் கேட்காத போஸு கண்டிப்பா இந்த ராஜாங்கத்தை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அவருக்கு பிரச்சனை செய்ய முயற்சி செய்யும் போது இங்க ராஜாங்கத்தை காப்பாத்த இடையில வந்த தமிழ்செல்வி தன்னை பத்தியும் தன்னுடைய வாழ்க்கையை பத்தியும் யோசிக்காம தன்னுடைய மாமனாரை காப்பாற்றணும்னு நினைச்சதுனால போஸால ராஜாங்கத்துக்கு வந்த பிரச்சனையை தான் மேலே ஏத்துக்கிறாங்க. அதனால இங்க போஸ் இப்படி செஞ்சதுனால தமிழ்செல்வி மயங்கிடுறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரி, போஸு என்ன செஞ்சிட்ட அப்படின்னு பேரதிர்ச்சியோட பார்க்க கதவை திறந்து இங்க சேதுவும் கருப்பு வந்து நின்று, என்ன செஞ்சிட்டு இருக்கா அந்த போஸு, அதுவும் நம்ம தமிழ்செல்வியோட நிலைமையை பாரு சேது அப்படின்ற மாதிரி பதட்டமா பயத்தோட பேரதிர்ச்சியோட பார்த்துட்டு நிற்கிறாங்க. போஸு இதை பார்த்த உடனே அங்கேருந்து எப்படியாவது கிளம்பிடணும், தப்பிச்சு போனாதான் நல்லது, இந்த சேது வருவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே, சேதுவோட அப்பாவை தான் நான் முதல்ல ஏதாவது செய்யணும்னு நினச்சேன், ஆனால் என்ன செய்ய தேவையில்லாமல் இடையில இந்த தமிழ்செல்வி வந்துட்டா. தமிழ்செல்விக்கு இப்படி ஆகும், நான் கோவத்தில் இப்படிலாம் செய்வேன்னு எதிர்பார்க்கவே இல்லை, ஆனாலும் முதல்ல இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லும்போது ஈஸ்வரி போஸை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. என்ன செஞ்சு வச்சிருக்க, ஏற்கனவே ராஜாங்க அண்ணனை காப்பாத்துறதுக்காக நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், தமிழ்செல்வி மட்டும் இல்லைன்னா ராஜாங்க அண்ணன் இப்போ உன் மூலமாக இருந்திருக்கவே மாட்டாரு, சேது பாரு சேது, இந்த போஸை சும்மா விடாத சேது அப்படின்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. தமிழ்செல்வியோட நிலைமையை பார்த்து கண் கலங்கி சேது அழுகுறாங்க.
என்னுடைய அப்பாவை காப்பாற்ற தமிழ்செல்வி தன்னை பற்றி யோசிக்காம இப்படியெல்லாம் செஞ்சிருக்காளே, இந்த தமிழ்செல்வியோட நல்ல மனசை புரிஞ்சுக்காம நானும் தமிழ்செல்வி மேலே தப்பு இருக்குன்னு தமிழ்செல்வி வீட்டை விட்டு வெளியில் போகும்போது கூட அமைதியாகவே இருந்துட்டேனே அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனசு வேதனையோடு அழுகுறாங்க. உடனே கருப்பு அங்கேருந்து டாக்டரை வர வச்சு தமிழ்செல்விக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க எல்லா ஏற்பாடையும் செய்கிறாங்க. தமிழ்செல்வியை பார்த்து ரொம்பவே பதட்டத்தில் அழுக ஆரம்பிக்கிறாரு சேது. இன்னொரு பக்கம் அங்கே வந்த டாக்டரும், ஆமாம் உங்கள் அப்பா ராஜாங்கம் எப்படி இந்த ரூமுக்கு வந்தாரு அப்படின்னு கேள்வி கேட்க, இங்கே ஹாஸ்பிட்டலில் போஸால் நடந்த எல்லா பிரச்சனையும் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் இங்கே தெரிய வருது. உடனே எல்லாரும் என்ன ஆச்சுன்னு தெரியல, ராஜாங்க மாமா நல்லா தானே இருக்காருன்னு பார்க்கறதுக்காக உடனே ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாரும் கிளம்பி வராங்க. ராஜாங்க மாமாவை பார்த்த டாக்டர் ரொம்ப கோவமாக ஈஸ்வரி கிட்ட கேள்வி கேட்குறாங்க. இங்கே என்ன நடக்குது, எதுக்காக இவரை இங்கே கூப்பிட்டு வந்தீங்க? இது வெறும் ஸ்டோர் ரூம் தானே, இவரோட நிலைமை தெரியும்ல, இவர் பெரிய ஒரு பொறுப்பில் இருக்காரு, அப்படி இருக்கும்போது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் எங்ககிட்ட நீங்கள் சொல்லியிருக்கலாமே அப்படின்னு ஈஸ்வரியை கேள்வி கேட்குறாரு. உடனே டாக்டரும் அங்கே வேலை பார்க்குற சிஸ்டரெல்லாம் கூப்பிட்டு அங்கே ராஜாங்கத்தை அவருடைய ரூமுக்கே அங்கே நல்லபடியாக எடுத்துகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் எல்லாம் செய்ய வைக்கிறாங்க. அப்போ தான் அங்கேருந்த போலீஸ் வந்து டாக்டரை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன நீங்கள் பெரிய ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்துகிறீங்க, இவர் எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்காரு, நீங்கள் நல்லா பார்த்துப்பீங்கன்ற நம்பிக்கையில் தானே நாங்கள் இங்கே கொண்டு வந்து ராஜாங்க ஐயாவை சேர்த்தோம். ஆனால் அவர் என்னடானா எங்கே இருக்காரு, என்ன நிலமையில இருக்காருன்னு கூட தெரியாமல் இப்படியா வேலை செய்வீங்க, அப்போ பொறுப்பே இல்லாமல் தான் இருக்கிறீங்களான்னு கேட்க உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே டாக்டர் மேலே எந்த தப்பும் இல்லை, எல்லா தப்பும் செஞ்சது என் பையன் போஸ் தான். நீங்கள் கேள்வி கேட்கணும், திட்டணும், அவமானப்படுத்தணும்னா அது எல்லாமே என் பையனை தான் நீங்கள் செய்யணும் அப்படின்னு வசமாக மாட்டிக்கிட்ட போஸை பார்த்து ஈஸ்வரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே போஸும், என்னம்மா நீ அதுக்குள்ளே இப்படி மாறுவேன்னு எதிர்பார்க்கல, என்ன எப்படியாவது காப்பாற்றுவ, இங்கேருந்து என்னை போக வைப்பேன்னு நினச்சா நான் செஞ்ச எல்லாத்தையும் நீயே சொல்லி என்னை மாட்டி விட போறியாமா அப்படின்னு கேட்க, வேற என்ன செய்யறது, வேற என்ன செய்ய முடியும், உன்னை நான் இந்த பிரச்சனை செய்யாதன்னு எவ்வளவோ சொன்னேனே, நீ என் பேச்சை கேட்கல, இப்போ நீ சேதுக்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்ட, இனியும் உண்மையை சொல்லாமல் இருந்தா நாங்கள் அந்த வீட்டில் நிம்மதியாக வாழ முடியாது, உன் அப்பாவே என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க அப்படின்னு அழ ஆரம்பிக்கிறாங்க ஈஸ்வரி. இன்னொரு பக்கம் ராஜாங்கத்துக்காக இங்கே எல்லா பிரச்சனையவும் தான் மேலே எடுத்துக்கிட்ட தமிழ்செல்வி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு டாக்டர் சொல்ல அதை பார்த்து வசந்தி கண் கலங்கி அழுகுறாங்க. உடனே இங்கே அப்பத்தாவும், இந்த வசந்தி எதுக்காக இங்கே தமிழ்செல்வியை இப்போ கூப்பிட்டு வந்தா அப்படின்னு கேட்க உடனே வசந்தி சொல்கிறாங்க, ஏற்கனவே சாப்பிடாம சேது தம்பியவே நினச்சிட்டு இருந்த என் பொண்ணு தமிழ்செல்வி ஏதோ ஒரு பிரச்சனை நடக்க போகுது, நான் கண்டிப்பாக என் மாமனார் கூட இருந்து மாமனாரை நல்லா பார்த்துக்கணுன்னு சொன்னான். அதனால தான் இங்கே கூப்பிட்டு வந்தேன். ஆனால் என் பொண்ணு தமிழ் செல்விக்கு இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. சேது தம்பி, இனியாவது தமிழ் செல்வியை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி வசந்தி ரொம்ப அழுகும்போது சேது கண் கலங்கி நிற்கிறாரு. நான் கூட என் அப்பாவுக்காக இப்படிலாம் செஞ்சுருக்க மாட்டேன். ஆனால் எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வந்த தமிழ் செல்வியை நாங்கள் மதிக்காமல் எத்தனையோ முறை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருக்கோம். ஏன் கார் செட்டில் கூட தங்க வச்சுருக்கோம். ஆனால் அதை பற்றிலாம் யோசிக்காமல் தமிழ் செல்வி என் அப்பாவை காப்பாற்ற இப்படி ஒரு நிலமையில இருக்கிறாளே அப்படின்னு பதில் பேச முடியாமல் நிற்கிறாரு சேது. உடனே அங்கே வந்த போலீஸ் இங்கே ஈஸ்வரி கிட்ட கேள்வி கேட்குறாங்க. என்னதான் நடந்தது, தெளிவாக சொல்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்ல, என் பையனுக்கு வீட்டில் உள்ளவங்க மேலே கோவம், அதுலேயும் ராஜாங்க மாமா இவனை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாருன்ற கோவத்தில் ராஜாங்க மாமா இனி இருக்கவே கூடாது, அவர் இருந்தால் எனக்கு பிரச்சனைன்ற மாதிரி திட்டம் போட்டு ஹாஸ்பிட்டலுக்கே மறுபடியும் வந்த இந்த போஸு தேவையில்லாத பிரச்சனை செஞ்சான். எவ்வளவோ சொல்லி புரிய வச்சேன். நல்ல வேலை தமிழ்செல்வி மூலமாக ராஜாங்க மாமாவை எப்படியோ காப்பாற்றணும் அப்படின்னு நானும் உதவி செய்யறதுக்காக தான் இந்த ரூம்லேருந்து அந்த ஸ்டோர் ரூமுக்கே நாங்கள் எடுத்துகிட்டு போனோம். ஆனால் இப்போ பார்த்தா அங்கேயும் வந்து பிரச்சனை செஞ்சதுனால தமிழ்செல்வியோட நிலமை இப்போ இப்படி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல தமிழ்செல்வி தன்னை பற்றி கூட யோசிக்காமல் எங்கள் ராஜாங்க மாமாவை காப்பாற்றுவான்னு. ஆனால் தமிழ்செல்வியோட நல்ல மனசை நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். எத்தனையோ முறை தமிழ்செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சிருக்கேன். தமிழ்செல்வி அந்த வீட்டில் நல்ல மருமகளாகவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சி கார் செட்டில் தங்க வைக்க திட்டம் போட்டது கூட நான் தான். ஆனால் என் பையன் பிரச்சனை செஞ்சான்னு நினைக்கும் போது இதை பற்றி யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், இங்கேருந்து போயிருன்னு போஸுக்கு எவ்வளவோ தன்மையாக இங்கே வந்து தமிழ்செல்வி சொல்லி புரிய வச்சா. ஆனால் என்ன, எதையும் புரிஞ்சுக்காத போஸு இப்படி அவமானப்பட்டு வசமாக மாட்டிக்கிட்டு தலை குனிஞ்சு நிற்கிறான். இப்பையும் என் பையனுக்காக நான் சப்போர்ட் பண்ண முடியாது. எனக்கும் இங்கே என் குடும்பம் தானே முக்கியம். போஸ் திருந்தாத நிலமையில நீங்கள் எல்லாரும் அவனை மன்னிச்சு அவனை திருந்துறதுக்கு ஒரு முறை வந்து வழி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே இருந்த கோவத்தில் சேது போஸை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. நீ என்ன நினச்ச, தமிழ்செல்வி வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா அவள் என் மனைவியே இல்லை, என்ன வேணாலும் செய்யலான்னு யோசிச்சியா? எனக்கு என் அப்பா எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி என் தமிழ்செல்வியும் எனக்கு முக்கியம். தமிழ்செல்விக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு நான்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். தமிழ்செல்வி மேலே உனக்கு கோபம் இருந்தாலும் தமிழ்செல்வி உன்னோட அண்ணி, இங்கே இருக்கிறது உன்னோட பெரியப்பா. அவங்களுக்கே இப்படி பிரச்சனை செய்கிறதுக்கு எப்படி உனக்கு தோணுச்சு போஸு? கொஞ்சம் கூட நீ திருந்தவே மாட்டியா? உன் மேலே உள்ள நம்பிக்கையில் அப்பா உனக்காக பிஸ்னஸ்லாம் ஆரம்பித்து கொடுத்தாங்க. ஆனால் நீ தான் அதுலேயும் ஏமாத்துறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாங்க. நீ திருந்திருந்தா மறுபடியும் நீ வீட்டுக்கு வந்திருக்கலாம். ஆனால் இப்படி ஒரு தப்பு செய்வ, என் அப்பாவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சி முடிவெடுத்து இப்படி வந்து நிற்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதெல்லாம் உன் பெரியப்பா ராஜாங்கத்துக்கு தெரிஞ்சா அவர் அதனால தான் ரொம்ப கஷ்டப்படுவாரே தவிர்த்து நீ இப்படி செய்ய வந்ததெல்லாம் நினச்சி அவர் மனசு வேதனைப்படவே மாட்டார். நீ திருந்தணுன்றது தான் அவருடைய எண்ணமே தவிர்த்து உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி அவமானப்படுத்தணும்னு என் அப்பா என்னைக்கும் நினச்சதில்லை. உன்னை பற்றி எவ்வளோ யோசிச்சிருக்காரு தெரியுமா?
உனக்குன்னு என்னெல்லாம் செய்யணும்னு நினச்சிருக்காரு தெரியுமா என் அப்பா. என்னை விட ஓ மேலே தான் அவருக்கு அவ்வளோ பாசம் இருந்தது. ஆனால் நீ அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு இப்படி வந்து நிற்கிறியே, இதுக்கு மேலே உனக்கு நான் என்னென்னு சொல்கிறதுன்னு கண் கலங்கி நிற்கிற சேதுவை பார்த்துட்டு இங்கே அப்பத்தா சொல்கிறாங்க, சேது நீ அழாத சேது, எல்லாம் நல்லா தான் நடக்கும். ஆனாலும் திருந்தாத இந்த போஸை வசமாக போலீஸ்கிட்ட மாட்டி விட்டால் மட்டும்தான் அதுக்கப்புறமா இவனால் யாருக்கும் பிரச்சனை வராது. பாத்தியா தமிழ் செல்வியோட நிலமைய பாத்தியா? தமிழ் செல்வி நம்ம வீட்டை விட்டு வெளியில் போகாமல் இருந்திருந்தா இது எதுவுமே நடந்திருக்காது, பிரச்சனையே வந்திருக்காது. தமிழ் செல்வி என்னைக்கு நம்ம வீட்டை விட்டு வெளியில் போனாலோ அன்னையிலேருந்து பிரச்சனை தான். மறுபடியும் தமிழ் செல்வியை செய்து நீ தான் மனசு மாறி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும், அதுதான் நம்ம குடும்பத்துக்கு நல்லது அப்படின்னு கண் கலங்கி அப்பத்தான் அழ ஆரம்பிக்கிறாங்க. அங்கே ராஜாங்கத்துக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் நடந்துட்டுருக்கு. அங்கே இருந்த போலீஸும் இங்கே போஸை பார்த்து, இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்ச நீங்கள் இனி இங்கே இருக்கக்கூடாது, இங்கே ராஜாங்க ஐயா எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கார், அவர் வீட்டில் இருந்த நீங்களே இப்படி செஞ்சதுக்கப்புறமா உங்களை எங்களால் சும்மா விட முடியாது, மேலிடத்துக்கு நாங்கள் பதில் சொல்லி ஆகணும், அதனால் நாங்கள் உங்களை கூப்பிட்டு போகிறோன்னு சொல்ல ஈஸ்வரி கண் கலங்கி அழுகுறாங்க. என் பையனை ஒரே ஒரு முறை மன்னிச்சு விட்டுறக்கூடாதா சேது, நீ சொல்லு சேது அப்படின்னு சொல்ல இங்கே உடனே சன்னாசி பேசுகிறாரு. அமைதியார் ஈஸ்வரி, இப்படியெல்லாம் நடக்க போகுதுன்னு முன்னாடியே எங்ககிட்ட சொல்லியிருந்தா போஸ் இங்கே வந்தப்பவே நாங்கள் இந்த பிரச்சனை நடக்காமல் பார்த்துருப்போம். நீயா ஒரு முடிவெடுத்து வந்த, உன் பையன் நிலமைய பாரு, போலீஸ் கூப்பிட்டு போய் நல்லா வெளுத்து வாங்கட்டும். அண்ணனுக்கே பிரச்சனை செஞ்ச இந்த போஸை இனி எப்படி மன்னிக்க முடியும்? மன்னிச்சா மட்டும் உன் பையன் போஸு திருந்திருவானா? நீ ஏன் திருந்துற மாதிரி தான் நடிக்கிற, உன் பேச்சையே என்னால் நம்ப முடியல. அப்புறம் போஸ் வீட்டுக்கு வந்தால் மறுபடியும் என் அண்ணனுக்கும் தமிழ் செல்விக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கும் பிரச்சனை செய்வான், என்ன வேணாலும் செய்வான் போஸு. இனி அவனை நம்பி என் பையனா ஏற்றுக்க நான் விரும்பவே இல்லை. உனக்கும் உன் பையன்தான் வேணும்னு நினச்சா இந்த வீட்லேயும் இருக்க நான் விட மாட்டேன் பார்த்துக்க. இதோட அமைதியாக இருந்துரு. போஸுக்கு சரியான ஒரு பதில் தான் கிடச்சிருக்கு. அவன் செஞ்சது தப்பு. என் அண்ணனுக்கோ இல்லை தமிழ் செல்விக்கோ போஸால் ஏதாவது ஆயிருந்ததுன்னு வையேன், நானே அவனை சும்மா விட்டுருக்க மாட்டேன் அப்படின்ற கோவத்தில் இங்கே வந்து போஸை பார்த்து சன்னாசி பேசிகிட்டு இருக்கும்போது போஸ் வேற வழியே இல்லாமல் எல்லார்கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறாரு. அந்த சமயம் அங்கே வந்த டாக்டரும், உங்களோட அப்பா செய்த உங்கள் அப்பா கண் முழிச்சு மெதுவாக பேச ஆரம்பிச்சிருக்காரு, நாங்கள் ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்டோம், இப்போ பரவாயில்ல, அவர்கிட்ட நீங்கள் பேச விரும்பினா போகலாம் அப்படின்னு சொல்ல சேது கண் கலங்கிக்கிட்டே அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூப்பிடுறாரு. உடனே போஸு, எதுக்குப்பா கவலைப்படுற, நான் நல்லா தான் இருக்கேன், நீங்கள் யாரும் என்னை நினச்சி கவலைப்படக்கூடாது. அம்மா எங்க, மோகனா எங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் கேட்க, அப்பா நீங்கள் நல்லா இருக்கீங்கப்பா, போஸு செஞ்ச பிரச்சனையால் தமிழ்செல்வி கண் முழிக்காம இதே ஹாஸ்பிட்டலில் இருக்காப்பா, என்னாகுமோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குப்பா, உங்களை காப்பாற்ற தான் தமிழ்செல்வி தன்னை பற்றி யோசிக்காம இப்படிலாம் செஞ்சுட்டாப்பா அப்படின்னு சொல்லும்போது, என்னது தமிழ்செல்விக்கு போஸ் இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுட்டானா, அப்படி போஸுக்கு நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே கேட்க, ஆமாம் ராஜாங்கோ, நம்ம வீட்டு மருமக உன்னை காப்பாத்துறதுக்கு தன்னை பற்றி கூட யோசிக்காம போஸ் கிட்ட இருந்து உன்னை எப்படியோ காப்பாத்திட்டா, ஆனால் அவன் நிலமை தான் சரியில்லை, டாக்டர் என்னென்னமோ சொல்கிறாங்க, பயமாக இருக்குது அப்படின்னு அப்பத்தாவும் அழுகுறாங்க.
தமிழ்செல்வியை நான் ரொம்ப தப்பாக நினச்சிட்டேன். எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது வீட்டை விட்டு வெளியில் போன மருமகனை கூட நினைக்காம சரியான நேரத்தில் வந்து என்னை காப்பாற்றிருக்கா. ஆனால் இப்போ தமிழ்செல்வியோட நிலமை இப்படி இருக்குதே அப்படின்னு கண் கலங்கி இங்கே சேதுக்கிட்ட சொல்கிறாரு. போஸு பாத்தியா போஸு, நீ செஞ்சதுனால சேது எம்பிட்டு அழுகுறான்னுட்டு உன்னால் வீட்டில் உள்ளவங்களை இவ்வளோ சோகமாக கஷ்டப்படணும்னு நீ நினச்சியா? அதனால தான் இப்போ நீ போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிகிட்டு இருக்க. நான் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னு தான் நினச்சேன். நீ தான் தப்புக்கு மேலே தப்பு செஞ்சு என்னை அவமானப்படுத்தின போஸு. அதனால தான் இப்படி ஒரு நிலமை. இனியாவது திருந்து, இதை பற்றி பேச நான் விரும்பவே இல்லைன்னு சொல்ல போலீஸ் போஸை வெளுத்து வாங்கி அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே இங்கே சேதுவும், அப்பா தமிழ்செல்வி கண் முழிச்சு வந்துருவாளப்பா, அவளை நான் மறுபடியும் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவேன்லப்பா. என்னால் தானப்பா தமிழ்செல்வி தான் மேலே தப்பு இருக்குன்னு வீட்டை விட்டே வெளியில் போனா நான் கோவப்பட்டிருக்க கூடாதுப்பா. தமிழ்செல்வி பொய் சொன்னதுக்கு காரணமும் நான் தானே. பரவாயில்லைன்னு தமிழ்செல்வியை நான் வெளியில் அவங்க வீட்டுக்கு அனுப்பியிருக்கவே கூடாது. எல்லாம் என் மேலே தான்ப்பா தப்பு இருக்குது, நான் செஞ்சது தான் தப்பு. என்னவோ தமிழ்செல்வி என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டா அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இப்படி கோவமாகவே இருந்துட்டேன். என்னால் தமிழ்செல்வி எவ்வளவோ அனுபவிச்சிட்டாளே, இப்போ கண் முழிக்காமல் இருக்காளே தமிழ்செல்வி அப்படின்னு தமிழ்செல்வியோட நிலைமையை நினச்சி ரொம்பவே சேது அழ ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க வசந்தி சொல்கிறாங்க, மாப்பிள்ள நீங்கள் கவலைப்படாதீங்க, தமிழ்செல்விக்கு எதுவும் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்செல்வி உங்கள் வீட்டில் உள்ள யாரையும் விட்டு கொடுக்காம எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு மட்டும்தான் நினைப்பா. அதனால தான் அவளுக்கு இவ்வளோ பிரச்சனை. நீங்கள் மனசு மாறிட்டீங்கல்ல, தமிழ்செல்வியை ஏற்றுக்கிட்டீங்கல்ல, தமிழ்செல்வி கண்டிப்பாக கண்முழிச்சு உங்கள் வீட்டுக்கு மருமகளாக திரும்பி வரதான் போகிறா. அதை பார்த்து நீங்கள் எல்லாரும் சந்தோஷப்பட தான் போகிறீங்க. அந்த நம்பிக்கையில் தான் நானும் இருக்கேன் அப்படின்னு தமிழ்செல்வியை பார்த்து வசந்தி அழுதுட்டுருக்காங்க. உடனே இங்கே அப்பத்தா சொல்கிறாங்க, தமிழ்செல்வி கண் முழிச்ச உடனே சேது ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து நம்ம வீட்டுக்கு வரணும். தமிழ்செல்வியும் நீயும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தாதான் உங்கள் அப்பா ராஜாங்கம் அவன் வாழ்க்கையில் நல்லா இருக்க முடியும். தமிழ்செல்வி மட்டும் வீட்டை விட்டு வெளியில் போனால் பிரச்சனை நிறையா வரும் பார்த்துக்க. இனியாவது திருந்தி தமிழ்செல்வியை ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்ல இங்கே சேது தமிழ்செல்வியை பார்த்து கண் கலங்கி நிற்கிறாரு. தமிழ்செல்வி கண் முழிச்சு பாரு, நான் செஞ்ச தப்புக்கு என்னை நீ மன்னிச்சு நீ தான் என்னை ஏற்றுக்கணும். நான் உன்னை விட்டு கொடுத்துருக்க கூடாது, நான் உன்னை விட்டு இனி பிரியவே மாட்டேன். நீ ஏன் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக நான் உன்னை பிரிஞ்சு தனியாக இருக்கவே மாட்டேன். நீ எப்படியோ என் குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும்னு என் அப்பாவை காப்பாற்றிட்ட, உனக்கும் எதுவும் ஆகாது, எதுவும் நடக்க நான் விட மாட்டேன், நான் உன் கூடயே தான் இருப்பேன் அப்படின்னு ராஜாங்கம் ஒரு வழியாக கண் முழிச்சிட்டாரு. நல்லபடியாக சேதுக்கிட்ட பேசிட்டாருன்ற சந்தோஷம் இருந்தாலும் சீக்கிரமாகவே இங்கே தமிழ் செல்வியும் கண் முழிச்சு என்கிட்ட பேசணும், தமிழ் செல்விக்கிட்ட மன்னிப்பு கேட்டு மறுபடியும் தமிழ் செல்வியை நான் என்னுடைய வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ற ஆசையில் தமிழ் செல்வி செஞ்ச ஒவ்வொன்றையும் நினச்சி பார்த்து கண் கலங்கி நிற்கிறாரு சேது. ஈஸ்வரி எல்லார் முன்னாடியும் உண்மையை சொல்லி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அங்கே என் பையன் போஸு வசமாக மாட்டிக்கிட்டான். எவ்வளவோ எடுத்து சொல்லியும் கேட்காத போஸுக்கு இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எவ்வளோ நல்லா இருந்தான் அந்த குடும்பத்தில், ஆனால் மறுபடியும் யோசிக்காம தப்புக்கு மேலே தப்பு செஞ்சு இப்படி என்னையும் அவமானப்படுத்திட்டானே போஸு. மறுபடியும் போஸ் எப்போ திரும்பி வருவான்னு தெரியல. ஆனால் தமிழ் செல்வியும் சேதுவும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. மறுபடியும் தமிழ் செல்வி வீட்டுக்கு வந்து நல்லபடியாக சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிருவா. வீட்டில் உள்ள ராஜாங்கம், அப்பத்தா, மோகனானு எல்லாருமே தமிழ் செல்வி சேதுவை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஆனால் என்னையும் போஸையும் யாரும் மதிக்க கூட மாட்டாங்க. இப்படி ஒரு நிலமை வரக்கூடாதுன்னு போஸுக்கு எவ்வளவோ எடுத்து சொன்னேன். ஆனால் நான் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்றா போச்சு. அதனால தான் இப்படி அவமானப்பட்டு நிற்கிறேன் அப்படின்னு போஸோட நிலைமையை நினச்சி பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க ஈஸ்வரி. ராஜாங்கத்துக்கு பெரிய உதவி செஞ்ச தமிழ் செல்வியை மறுபடியும் சேது ஏற்றுக்கிட்டதுனால வசந்தி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. சேதுவும் இங்கே தமிழ் செல்வியும் எப்பயும் போல் சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க வசந்தி.